போட ஓட போட. ஐயோ எவ்வளோ பார்த்து
சரி கொஞ்சம்
ஏண்டா டேய், நாம ஏன்னா வாயில துணி விட்டோமா?
இரு இரு, நான் பார்த்துறேன்.
ஏதோ தவறா பேசுறேன், ஏதோ தவறா பேசுற.
ஒண்ணுமே சொல்லலடா. ஆ,
டாட்டா வந்து இப்படி அடிக்கிறானு.
தெரு விட்டு வெளியே வந்தா
கரை முட்டு வால் நாலு தவக்குல பிடிச்சான்.
தவுகளை பிடிச்சானா
ஏய், முட்டி போட்டு தாவில புடிச்சான்.
அவன் முட்டு வால் தோயினான்.
அட கம்மியாடி.
கேட்டுக்காரு பதில் சொல்லாம டாட்டா வந்து அடிக்கிறானு.
இல்லாத
இவன் இது அடிக்கிறான்.
ஈது பாட்டு அடிக்கிறானே. அவன் ஒரு அப்பனுக்கு பிறந்திருப்பான், ஒரு அப்பனுக்கு என்ன பிறந்தா கம்மியாடி.
அவன் நீ போய் கேளு, நீ ஒரு அப்பன் போறது கம்மியா கேளு.
வாத்தா கிழிக்கிற நாளு.
அவன் ரியா சூத்தி விடாண்டா
யாரா ஜெயன் மந்திரி?
சொல்லு கந்திரு.
மந்திரின்னு கூப்பிட்டா இன்னும் ஐயா தானே போவாங்க.
ஆமா.
என்ன கந்திரின்னு அடிக்க மாட்டான்?
ஓ ஓ கந்திரு அவரு
அவன் கந்திரி இருந்தாலும் கந்திரியா?
நான் கந்திரியாடா நானு?
அப்பா அப்படியே செத்து போறாங்க போற மாதிரி கம்யூனிட்டி. எப்பயா மஞ்சள் குழு குழுக்குது
யாரா ஜெயன் விபீஷகா?
சொல்லியா பூக்கா.
வாத்தா
விபிசிக்காரன் கூப்பிடாரு, சொல்லுங்க ஐயான்னு போனாடே.
ஆமா,
ஏன்னா வீணா கேட்டு போறோம்.
பின்ன எப்படி போனானே சொல்ற
சொல்றேன் பூக்கான்னு கேக்குறேன், சொல்றேன் பூக்கான்னு கேக்குறேன்.
வாங்கடா வாங்கடா வாங்கி நாளைக்கு நல்ல ஓடி போற ஓடி போற ஓடி
என்ன இந்த கிழி கிழிக்கிறாளு ஏன் பார்த்தா?
யாரா அருமையன் தலையா?
உங்க அம்மா சனியா
ஏய் பையா, அவங்க அம்மா சேனேன்னு தான் பிறந்தான்.
அவர் வந்தாரு.
அவங்க அம்மால கேட்காத, அவங்க பாப்பா வெளிநாட்டுக்கு போய்க்கிறா பாரு, அவன் சைனாயிட்டு கேளு.
வெளிநாட்டுக்கு. ஓ வெளிநாட்டு வெங்காயம் பண்ண போய்க்குதா?
ஹெட்செட் நீ தான் வச்சிருக்க.
அம்மா வேற உயிர் வாங்குது.
எங்க உன்கிட்ட தான் கொடுத்தான்.
வெளிநாட்டுக்கு போய் இப்படி எங்க போய்க்குது?
கடுப்பத்தாரா?
சரி எழுப்புடா,
செல்லு கொடு.
ஓ உக்காரு விடுற.
அதை விடுறா.
எடுத்துரு எடுத்துரு.
சொல்லக்கூடிய வார்த்தை விடு.
சொல்ல வார்த்தை விடு.
நேரம் பாரு, பேசுற பாரு வீடு வார்த்தை, அதை விடு அப்படின்றாரு.
விடு.
அவர் உட்காருதான், அவர் வாயில கை பேசி எங்க வாயில விடுறதான்.
அந்த மண்டை புண்டைக்குது.
நான் உக்காந்து
அப்படி சொல்ல மாட்டியா? என் மேல அதை விடுறாங்க விடுறான் உக்காரு. ஓ சொல்ல வார்த்தை விடுங்க.
பார்த்து வச்சியே பார்த்ததா?
ஆ சளி, ஆ சளி.
வச்சியல்ல பாத்தியா?
எழுப்புடா.
ஓ ஓ
ஏய், இது வரைக்கும் யாராவது பேசுறீங்களா?
பேசுறீங்களா?
இதுக்கு மேல யாராவது பேசினா உன் தலைவன் யாருக்கு போத?
பேசுனாங்க ஓட்டு மாடு. யாரு பேசுறீங்க?
தம்பி டேய், நீ கூட பேசாத, கம்முடா.
சொல்லு.
வந்து சூர வந்தா கோவம் வேற.
நாங்க பேசாம தான் இருக்கோம், நீங்க பேசாம இருங்க.
டேய்டா, சூர வந்தா கோவம் வேற. ஏன் சத்தம் குஞ்சு கட்டி மூடுவான்.
கடிக்கிறாவா நானு?
நெஞ்சு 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 பொண்டாட்டி ஆளு.
நெஞ்சு. ஏய் ஏய்மனா, இது சபை இருக்கிறது, சபை.
ஓ
போற நானுமா போறேன்.
சபை சபை சபை.
அடி மேல அடி வச்சாதான் மீன் வரும்.
சபை ஏத்து பாருங்க.
முறை போடுறோம் அப்படியே.
ஏமனா, ஆட்டா கமர வளைக்கும் ஆட்டங்காமல் எங்க
ஓ ஆனாக்கு அமரன் வணக்கம். அன்றாட கீக்கோ.
தூக்கிட்டியா ஆண்ட்ராய்டா?
இப்படி வாடா.
ஏய், திருவள்ளுவர் எழுதுறது ஒன்னா முக்கா வரி ஒன்றரை வரி தான்.
ஒண்ணு. ஆமா,
அதை நீ ஒரு வரி சேர்த்து எழுதுறியா?
அப்படி கூசு விட்டா கீழாது
கீது ஆறு இருள் வைத்து விடும்.
போட்டு விடு.
நான் பேசாதே,
ஏய்.
கொஞ்சம் தயவு செய்து பேசாதே.
ஆ.
ஏய், ஆட்டா கமர வளைக்கும் ஆட்டங்காமல் ஆறு வைத்து விடா.
அடக்கு அமரன் வணக்கம். போய்த்து விடு.
அப்பேற்பட்ட நம்ம நடத்தக்கூடிய நாடகத்தை கல்வித்து பார்க்க வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உங்களுக்கு இலக்கம்.
அப்படி வச்ச நாடுதுடே பார்க்கூடிய நல்ல உலகளுக்கு உங்க அம்மா அவங்க பாலியோ.
இது என்னடா ஊரு? எங்க